அனைவருக்கும் வணக்கம். திக் திக் திகில் கதைகள் Anusya part two. Inspector Manoharan இரண்டு கான்ஸ்டபிள்கள் அழைத்து கொண்டு ஜீப்பிலிருந்து இறங்கி கல்லூரியை கழுகை பார்வை பார்த்து கொண்டே நடந்து வந்தார். திலகாவின் உடலுக்கு அருகில் வந்ததும் கான்ஸ்டபிள் இருவரையும் திரும்பி பார்த்தார். இருவரும் வேகமாக களத்தில் இறங்கி தகவல்களை குறிக்கத் தொடங்கினர். ஒரு கான்ஸ்டபிள் சாக்பீஸை எடுத்து திலகாவின் உடலை ஒட்டி எல்லா பக்கமும் கோடுகள் போல் ஒரு வடிவத்தை வரைந்து படங்கள் எடுக்கத் தொடங்கினார். இன்னொரு கான்ஸ்டபிள் கலாவிடம் விசாரணை செய்ய ஆரம்பித்தார். இன்ஸ்பெக்டர் நீர் தொட்டியை சுற்றி நடந்து கொண்டே மொட்டை மாடியை கண்களால் அளவெடுத்து கொண்டார். திலகாவின் உடலை பல கோணங்களில் பார்த்துவிட்டு கல்லூரி முதல்வருடன் சென்று மொட்டை மாடி, திலகாவின் அறை, அவளுடைய பொருட்களை பார்வையிட்டார். மொட்டை மாடியில் சிறிது நேரம் நின்று அங்கிருந்தே திலகாவின் உடலை கவனித்தார். பின்னர் கீழே இறங்கி வந்து கல்லூரி முதல்வரிடம், திலகாவோட ரூம்மேட் யாரு? ஆனந்தி என்று வார்டன் நின்று கொண்டிருந்த திசையில் விரலை காட்டினார். ஆனந்தி வார்டன் தோள்களில் சாய்ந்து அழுது கொண்டிருந்ததை பார்த்த இன்ஸ்பெக்டர், இப்ப வேண்டாம், அப்புறம் விசாரிக்கலாம். இந்த பொண்ணோட தற்கொலைக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்? இல்லை இன்ஸ்பெக்டர், அவ எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டா, ரொம்ப அமைதியான பொண்ணு. ஆம்புலன்ஸ் வந்து திலகாவின் உடலை ஏற்றிக்கொண்டு ஒரு கான்ஸ்டபிள் பாதுகாப்புடன் அரச மருத்துவமனைக்கு கிளம்பி சென்றது. தரையில் சாக்பீஸால் வரையப்பட்டிருந்த திலகாவின் வடிவத்தை பார்த்து கண்ணீருடன் அனைவரும் கலைந்து சென்றனர். அரசு மருத்துவமனை ம மருத்துவமனை ஊழியர்கள் திலகாவின் உடலை ஆம்புலன்ஸிலிருந்து இறக்கி போஸ்ட்மார்ட்டம் தேட்டருக்கு கொண்டு சென்றனர். கான்ஸ்டபிள் படபடக்கும் இதயத்தோடு நாலடி இடைவெளியில் பின்தொடர்ந்தார். திலகாவின் உடலை மேசையின் மேல் வைத்து அருகில் இருந்த அலமாரியை திறந்து இரண்டு பாட்டில்களை வெளியே எடுத்தனர். பாட்டில்களில் இருந்த திரவத்தை மேசையில் பரவலாக தெளித்து முடித்தவுடன் கான்ஸ்டபிளை பார்த்து, இங்கேயே வெயிட் பண்ணுங்க சார், டாக்டர் இப்போ வந்துருவாரு என்று அவரை தனியாக அங்கேயே நிற்க வைத்து விட்டு கிளம்பி சென்றனர். கான்ஸ்டபிளுக்கு போஸ்ட்மார்ட்டம் தேட்டரில் நிற்பது இதுதான் முதல் அனுபவம். யாராவது ஒருத்தர் நில்லுங்கப்பா என்று சொல்வதற்கும் தயக்கமாக இருந்தது. ஒரு இனம் புரியாத இரத்த வாடை அவர் நெஞ்சை கவ்வி அடி வயிற்றை பிசைந்து எந்த நேரமும் வாந்தி வந்துவிடுமோ என்ற அவஸ்தையில் கர்ச்சீப்பை எடுத்து மூக்கு வாயை பொத்தி கொண்டார். தைரியத்தை வரவழைத்து கொண்டு லேசாக கண்களை திருப்பி திலகாவின் உடலை பார்த்தார். இரத்த கரைகளுடன் முழங்கையின் கீழ்ப்பகுதி மேசையின் கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. அதை எடுத்து மேலே வைக்கலாமா என்று யோசித்து பயத்தில் வேண்டாம் என விட்டுவிட்டார். டாக்டர் கையில் குறிப்பேட்டுடன் உள்ளே நுழைந்ததும், good morning doctor. Good morning. என்ன கேஸ் இது? சூசைட் கேஸு டாக்டர், நாலாவது மாடியிலிருந்து குதிச்சிருச்சு என்று கையில் இருந்த அறிக்கையை டாக்டரிடம் கொடுத்தார். டாக்டர் அறிக்கையை வாங்கி மடித்து தன் கோட் பாக்கெட்டில் வைத்து கொண்டார். நான் இன்னும் சாப்பிடல, ஒரு பத்து நிமிஷத்துல காஃபி டிஃபன் சாப்பிட்டு வந்து இந்த கேஸை பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க.
கான்ஸ்டபிள் தன் தொப்பியை கழற்றி மேசையின் மீது வைத்துவிட்டு கர்ச்சீப்பால் முகத்தை துடைத்து திலகாவின் பக்கம் திரும்பி பார்த்தார். தொங்கிக் கொண்டிருந்த திலகாவின் கை தானாகவே மேலே ஏறி சரியான நிலையில் வைத்து கொண்டது. அந்த கரிய உருவம் திலகாவின் உடல் அருகே அமர்ந்திருந்தது. கான்ஸ்டபிள் வாயில் வார்த்தைகள் வராமல் அலறி மூச்சு வாங்கி ஆ என்று கத்தி கொண்டே மயங்கி விழுந்தார். உடனடியாக டாக்டர் ஊழியர்களை அழைத்து கான்ஸ்டபிள்கள் அவசர அவசர சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். இன்ஸ்பெக்டர் காவல் நிலையத்துக்கு வந்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வதில் கவனமாக இருந்தார். தற்கொலைக்கான காரணம் என்ற கட்டத்தில் சற்று சிந்தனைக்கு பின்னர் தெரியவில்லை என எழுதினார் இன்ஸ்பெக்டர். அதிகாரியின் கையொப்பம் என்ற இடத்தில் கையெழுத்திடும் பொழுது மேசையில் இருந்த தொலைபேசி மணி அடித்தது. Inspector Manoharan here. Sir, government ஹாஸ்பிட்டலிருந்து postmortem doctor பேசுகிறேன். ஒரு அவசரமான விஷயம், சீக்கிரம் கிளம்பி வாங்க சார். என்ன விஷயம் சொல்லுங்க டாக்டர். செக்யூரிட்டி கான்ஸ்டபிள் தான் அங்கே இருக்கார்ல, அந்த கான்ஸ்டபிள் மயங்கி விழுந்துட்டார் சார், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். என்ன டாக்டர் சொல்கிறீங்க? இதோ வரேன். த தொப்பியை எடுத்து அணிந்து கொண்டு வேகமாக மருத்துவமனைக்கு விரைந்தார். இன்ஸ்பெக்டரும் டாக்டரும் ஐசியூ அறைக்குள் வந்தவுடன் கான்ஸ்டபிள் தன் முகத்தில் மாட்டப்பட்டிருந்த ஆக்சிஜன் மாஸ்கை மெதுவாக நகர்த்தி, சார், திலகாவோட கை அசையுது, நான் பார்த்தேன், உயிரோடு இருக்கான்னு நினைக்கிறேன் சார். இன்ஸ்பெக்டர் தீவிரமான சிந்தனையுடன் கான்ஸ்டபிள் தோள்களில் தட்டி கொடுத்து, ஓகே, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். டாக்டர் இன்ஸ்பெக்டரை தனியே அழைத்து வாருங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் அழைச்சிட்டு போகிறார். டெட் பாடியோட கை கால்களில் சில சமயம் இந்த மாதிரி அசைவுகள் இருக்கும். அதை பார்த்து அவர் ரொம்ப பயந்துட்டார்னு நினைக்கிறேன் இன்ஸ்பெக்டர். போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சா டாக்டர்? இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். இன்ஸ்பெக்டருடன் பேசியவாறு போஸ்ட்மார்ட்டம் தேட்டருக்கு வந்த டாக்டர் திகைத்து போனார். மேசையில் இருந்த திலகாவின் உடலை காணவில்லை. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் என்று சத்தமாக அழைத்து கொண்டு டாக்டர் வெளியே வந்தார். வாசலில் இன்ஸ்பெக்டர் ஏட்டுடன் நின்று கொண்டிருந்தார். சார், திலகாவோட டெட் பாடியை காணோம். இன்ஸ்பெக்டர் பதட்டத்துடன் உள்ளே வந்தார். போஸ்ட்மார்ட்டம் தேட்டருக்கு இரண்டு வழிகள் இருந்தன. டாக்டரை பார்த்து, என்ன டாக்டர், இரண்டு வாசலும் திறந்து கிடக்கு? சார், டாக்டர் வர்றதுக்கு தனி வழி, டெட் பாடியை வெளியே கொண்டு போறதுக்கு வேற வழி. இன்ஸ்பெக்டர் வேகமாக மருத்துவமனையின் வாசலுக்கு வந்து அங்கே நின்று கொண்டிருந்த ஆட்டோ ஓட்டுநர்களிடம் விசாரித்தார். இங்கிருந்து இப்போ ஏதாவது வண்டி கிளம்புச்சா? ஒரு ஆட்டோ ஓட்டுநர் கையில் இருந்த சிகரெட்டை கீழே போட்டுவிட்டு, இப்போதான் ஒரு கருப்பு மாருதி வேன் இந்த பக்கமாக கிளம்பி போச்சு சார் என்று வலது பக்கம் பெட்ரோல் பங்க் இருந்த திசையில் கை காட்டினார். இன்ஸ்பெக்டர் ஜீப்பில் ஏறி அந்த திசையில் பறந்தார். காவல்துறை தகவல் மையத்துக்கு தொடர்பு கொண்டு கருப்பு மாருதி வேன் என்ற தகவலை கொடுத்து எல்லா செக் போஸ்டுகளும் எச்சரிக்கை அனுப்பினார். கருப்பு மாருதி வேன் வேலூர் எல்லையை கடந்தவுடன் திலகாவை வெள்ளை நிற மாருதி ஜென் ஜென்னுக்கு மாற்றி கேரளாவை நோக்கி பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. வடபழனி, சென்னை.
நிஷா கண்களை மூடி சாய்வு நாற்காலியில் படுத்திருந்தாள். வேணு அவள் கழுத்தை பகுதியில் அழகு சாதன பொருட்களால் ஒற்றி எடுத்து கொண்டிருந்தான். கண் விழித்த நிஷா கையில் இருந்த கண்ணாடியை கண்ணாடியை எடுத்து முகத்தை பார்த்தாள். மிடில் ஷாட்டுக்கு இந்த மேக்கப் போதுமே வேணு. செயின் கழுத்துக்கு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வர்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணு. வேணு பிளாட்டினம் செயினை மெதுவாக மேலே நகர்த்தினான். கண்ணாடியில் கவனித்து கொண்டிருந்த நிஷா, ம் சரியா இருக்கும், ஓகே ஓகே. வேணு முன்னால் வந்து, மேடம் அந்த மேனேஜர் உங்களை பார்த்துட்டு தான் போவேன்னு ஒரு மணி நேரமா வெளியில நின்றுட்டு இருக்கார், உள்ளே வர சொல்லு. மேனேஜர் பரணி உள்ளே நுழைந்தவுடன் வேணு வெளியேறினான். பத்து நிமிஷம்தான் பரணி, எனக்கு ஷூட்டிங் இருக்கு, சீக்கிரம் சொல்லு. என்ன மல்லிகா, எனக்கே டைம் கொடுக்குறியா? இச், அந்த பேரை சொல்லி கூப்பிடாதுன்னு உன்னை நிறைய தடவை சொல்லிட்டேன். சட்டுன்னு வாயில வந்துருச்சு. சரி, உன்னை பேர் சொல்லியே கூப்பிடல, நான் வந்த விஷயத்துக்கு வரேன். அந்த விளம்பரத்தை நடிச்சு கொடுத்தா என்ன? இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ தானே பண்ணின? பரணி, இப்போதான் நான் ஒரு லெவலுக்கு வந்திருக்கேன். சினிமாவில் நல்ல கேரக்டர்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த விளம்பரத்தில் நடித்தா பேர் கெட்டு போயிடும், அதனால கண்டிப்பாக பண்ண மாட்டேன். நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நீ நடிச்சு கொடுத்தா எனக்கு கொஞ்சம் கமிஷன் வரும். உனக்கு எவ்வளோ வரும்? ஐம்பதாயிரம் வரும், நானே கொடுக்குறேன். அதுக்கு இல்லை நிஷா, அந்த கம்பெனி முதலாளி பழைய விளம்பரத்தில் நடித்த பொண்ணே நடிக்கட்டும்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வர முடியுமா முடியாதான்னு கேட்குறாரு. முடியாதுன்னு போய் சொல்லு. சரி, உன் இஷ்டம், நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம் இரு பரணி. எதிரில் உள்ள மேஜையில் இருந்த பர்ஸை எடுத்து பத்து நூறு ரூபாய் நோட்டுகளை கொடுத்தாள். அரை மனதோடு பணத்தை வாங்கி சட்டை பையில் வைத்துக்கொண்டு கிளம்பினான். வேணு உள்ளே வந்து, மேடம் ஷார்ட் ரெடி, கூப்பிடுறாங்க. நிஷா மேலே போத்திருந்த துண்டை விலகி மேசையின் மேல் மடித்து வைத்துவிட்டு உடற்பயிற்சி செய்யும் இடத்திற்கு நுழைகிறாள். டைரக்டர் அவரிடம் வந்து மென்மையாக, நீங்க த்ரெட்மில்லில் ஓடிக்கொண்டிருக்கீங்க மேடம், அந்த கார்னர்ல பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்கிற வில்லன் உங்களையே முறைச்சு பார்க்குறார். அதை நீங்க எதிரில் இருக்கிற கண்ணாடியில கவனிச்சிடுறீங்க. இதுதான் shot. Okay sir, ready. Nisha த்ரெட்மில்லில் மெதுவாக ஓட ஆரம்பித்தாள். டைரக்டர் ஆக்ஷன் என்று குரல் கொடுத்தவும் ஓடிக்கொண்டிருந்தவள் நிதானமாக நிமிர்ந்து கண்ணாடியை பார்த்தாள். அவளையே முறைத்து பார்த்து ஒரு கரிய உருவம் அங்கே நின்று கொண்டிருந்தது. அம்மா என்று அதிர்ச்சியில் கத்தியபடி த்ரெட்மில்லில் நிலை தடுமாறி கீழே விழுந்து பக்கவாட்டில் இருந்த கம்பியை பிடித்து கொண்டாள். வேணு வேகமாக ஓடி வந்து த்ரெட்மில்லின் சுவிட்சை அணைத்துவிட்டு அவள் கையை பிடித்து தூக்கினான். என்னாச்சு மேடம்? தண்ணி எடு வேணு. அருகில் உள்ள நாற்காலியில் உட்கார்ந்து வில்லன் இருந்த திசையில் திரும்பி பார்த்தால் வில்லன் நடிகர் சிவப்பு நிற ஷார்ட்ஸும் பனியனும் அணிந்து நின்று கொண்டிருந்தார். டைரக்டர் பதட்டத்துடன் வந்து, சாரி மேடம், ரொம்ப அடிபட்டுருச்சா? நிஷா தோள்களை குலுக்கியவாறு, இல்லை சார், ஒன்றும் இல்லை. ஷூட்டிங் வேணா நாளைக்கு வச்சுக்கலாமா மேடம்? பரவாயில்ல சார், நான் ரெடி, இன்னொரு டேக் போகலாம். மேக்கப் கண்ணாடியில் முகத்தை பார்த்து துடைத்துவிட்டு ஷாட்டுக்கு தயாரானாள். த்ரெட்மில்லில் மெதுவாக ஓடினாள். Director action. மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டு நிமிர்ந்து கண்ணாடியை பார்த்தாள். வில்லன் முறைத்து பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். Director cut. Shot okay madam, thank you. ஜிம்மில் நடந்த ஷூட்டிங்கை முடித்துவிட்டு சுடிதாருக்கு மாறி ஹெட்செட்டில் பாட்டு கேட்டபடி தலையாட்டி கொண்டு மின் தூக்கியில் நுழைந்து, அதாவது லிஃப்டில் நுழைந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பட்டனை அழுத்தினாள். மின்திரையில் ஆறு ஐந்து என ஓடிக்கொண்டிருந்த சிவப்பு அம்புக்குறி அப்படியே நின்றுவிட்டது. திகைத்து மேலே பார்த்தால் கேட்டுக்கொண்டிருந்த பாட்டும் நின்று கிரீச் கிரீச் என்ற ஒலி காதில் முள்ளாக குத்தியது. ஹெட்செட்டை கழட்டினாள். பின்னால் கழுத்தருகில் யாரோ மூச்சிடுவது போன்ற உணர்வில் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். அங்கே நின்று கொண்டிருந்த கரிய உருவம் அவள் கழுத்தை இறுக்கி பிடித்தது. மல்லிகா, சத்தம் போடாதே. நீ த்ரெட்மில்லில் விழுந்தப்பவே என்னால் உன் மண்டையை பிளந்து உயிரை குடிச்சிருக்க முடியும். ஆனால் உன்னோட உயிரை நீயாகவே எனக்கு தரணும். அதுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீ மறுத்தேன்னா உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாததெல்லாம் நடக்கும். நாளைக்கு காலையில் இந்த ஹோட்டலுக்கு வந்து ஏழாவது மாடியிலிருந்து நீ குதிக்கணும். என்னைய பார்க்கணும், பேசணும் நினச்சா நீ தனியாக லிஃப்ட்டுக்குள்ளே வா. மின் தூக்கி தரையிலிருந்து வந்து லிஃப்ட் தரையிலிருந்து தளத்திலிருந்து வந்து மணி எடுத்து கதவை திறந்தது. நிஷா நடுங்கியபடியே வெளியே வந்து திரும்பி பார்த்தாள். கரிய உருவம் வெளியே வந்து காற்றில் மறைந்தது. நிஷாவின் அலைபேசி இசையுடன் ஒலிக்கத் துவங்க நடுங்கிக் கொண்டே கையில் எடுத்து ஹலோ என்றாள்.